அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, Kondranki Dhanasekar யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் 12 ராசிகளுக்குண்டான அந்த சம்பத்து தாரை, சம்பத்து நட்சத்திரங்கள், சம்பத்து வரம் இதை பற்றி நாம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆய்வுகள் தொடர்ந்துட்டே இருக்கு. காலபுருஷனுக்கு 4வது ராசியாக இருக்கக்கூடிய கடக ராசிக்காரர்கள், கடகராசிக்கு பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு உறுதுணையாகவே இருந்து மற்றவர்களுக்கு ஒரு ஹெல்பிங் மைண்டோட இருக்குபவர்கள் கடகராசிக்காரர்கள். அதிகமான தாய் மேல் அன்பு உள்ளம் கொண்டவர்கள். எக்காரணம் கொண்டும் தாயாரை அவ்வளவு சீக்கிரமாக அவர் விட்டுடவே மாட்டாங்க. பொதுவாக நிறைய கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பொருளாதார சிக்கல்கள் இது எல்லாமே இருக்கும். அப்போ இந்த சம்பத்து, இந்த வரத்தை எப்படி நம்ம வாங்குறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிகளாக இருக்கும். அப்போ ஜோதிட ரீதியாக சில விஷயங்களை நான் அதை சொல்றேன். அதை நீங்க உங்களுடைய செயல்களா நீங்க இதை செயல்படுத்தி பார்க்கும் பொழுதுதான் இதனுடைய அந்த வெற்றி உங்களுக்கு புரியும். சரி, இது என்ன சம்பத்து நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு நட்சத்திரமும் நமக்கு நட்பாகவும் பகையாகவும் வேலை செய்யும். தன தாரை அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிடத்துல. இந்த தனதாரை நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் இருக்கு, மற்ற ராசிக்குள்ளேயும் இது இருக்கு நட்சத்திரங்கள். அப்போ நீங்க புனர்பூச நட்சத்திரக்காரங்க கேட்டிருக்கிறீங்க, பூசம் நட்சத்திரக்காரங்க கேட்டிருக்கிறீங்க, ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க கேட்டிருக்கிறீங்க. இந்த புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சம்பத்து நட்சத்திரங்களாக எடுத்துக்கணும். இதுதான் உங்களுக்கு அந்த நல்ல அனுகூலத்தை, செல்வ அனுகூலத்தை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரர்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தை எடுத்துக்கணும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க மகம், மூலம், அஸ்வினி நட்சத்திரத்தை எடுத்துக்கணும். அப்போ இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு நல்லபடியாக ஒரு செல்வ அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் வேலை செய்யும். இதை நீங்க இதை வந்து உங்களுடைய வாழ்க்கையில எப்படி இதை வந்து நீங்க எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு புதிதாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த நட்சத்திர நாள்ல ஆரம்பிங்க. புதிதாக ஒரு நிலம் வாங்குறீங்கன்னா இந்த நட்சத்திர நாள்ல நிலம் வாங்குங்க. ஒரு ஒப்பந்தம் வந்து நீங்க சைன் போடுறீங்க, ஒரு புதுசா ஒரு ஆர்டர் எடுக்கிறீங்க, புதிதாக ஒரு வேலையை வந்து நீங்க உருவாக்கி அந்த நண்பர்களை பார்த்து, இப்ப பேங்க் மேனேஜரை பார்த்து, அடுத்தது நிதி உதவிகளுக்காக பார்த்து, இதெல்லாமே வந்து சரிப்படுத்திக்கிறதுக்கு, செல்வத்தை அனுகூலப்படுத்துவதற்காக இதையெல்லாம் எடுத்துக்கணும். அப்ப இவர்களெல்லாம் பார்த்து இந்த நட்சத்திர நாடுகளை பேசும்போது இது சாதகமாக முடியும். இதுக்கு சாதக தாரை அப்படின்னு சொல்லுவாங்க.
தொழில் கூட்டாளிகள் நிறைய பேர் வந்து இருப்பாங்க. இப்போ வந்து நீங்க ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா அவர்களிடத்தில் ஒரு உதவி எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு வைங்களேன். அந்த உதவியை எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். ஆனா இந்த நட்சத்திரங்கள் வாயிலாக அவரிடத்தில் உதவி கேட்கும் பொழுது உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலை இல்லாதவர்கள் கூட இப்போ ஒரு வேலையை விண்ணப்பிக்கிறீங்கன்னா இந்த நட்சத்திர நாள்ல விண்ணப்பிச்சு பாருங்க. சம்பந்தப்பட்ட அந்த அதிகாரியை நேரடியாக கூட போய் பாருங்க. இந்த நட்சத்திரம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வீடு, வாகனம், கிரகப்பிரவேசம் நடத்துறது, சொத்துக்கள் வாங்குறதுக்கு இப்படின்னு நிறைய ஒரு உங்களுக்கு சாதகமாக இந்த நட்சத்திரங்களை நீங்க எடுத்துக்கலாம். இப்ப வீட்டுக்கு தேவையான முக்கியமான ஒரு உபயோகப் பொருள் வாங்கணும்னா இந்த நட்சத்திரத்தை எடுத்து பண்ணுங்க. இப்போ வந்து ஒரு லேப்டாப் வாங்குறீங்க, ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு கணினி, அதாவது ஒரு குறிப்பாக சொல்லணும்னா ஒரு டெஸ்க்டாப் மானிட்டர் வாங்குறீங்க, இதெல்லாம் வந்து இந்த நட்சத்திர நாள்ல வாங்குங்க. வேலையில சேர்றீங்கன்னா இந்த நட்சத்திர நாள்ல சேருங்க. நம்ம தன வரவு அப்படிங்கிறது இந்த நட்சத்திரம் கொடுக்கும். அப்போ பிக்சட் டெபாசிட் ஏதாவது பண்றீங்கன்னா இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்று நீங்க செய்யுங்க. இது உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அம்சத்தை உருவாக்கும். சேமிப்புக்கு இந்த நட்சத்திரங்களை நீங்க எடுத்து சேமிக்கும் பொழுது அது சம்பத்து வரமாக உங்களுக்கு மாறும். அப்போ அதிகமான விரயம் உங்களுக்கு வராது. இப்போ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இசை, அப்புறம் வந்து நாட்டியம், இந்த மாதிரியான புதிய ஒரு கோர்ஸ் வந்து ஜாயின் பண்றது, அப்புறம் வந்து ஒரு நிறைய ஒரு புதிதாக ஒரு இடத்துல போய் ஜாயின் பண்ணி கல்வியை மேற்கொள்றது, இந்த மாதிரி எல்லாம் எடுக்கும் பொழுது இந்த நட்சத்திர நாட்கள்ல அவங்க எடுத்து பண்ணணும். அப்போ சாதகமாக உங்களுக்கு முடியும். ஜென்ம நட்சத்திர வழிபாடுகளை Kondranki Dhanasekar யூடியூப் சேனல்ல எப்பொழுதுமே சொல்லிக்கிட்டு வர்றோம். இதுக்கு அடுத்தபடியாக இந்த சம்பத்து நட்சத்திரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவோட என் ஸ்கிரீன்ல ஜென்ம நட்சத்திர வீடியோ இருக்கு. அந்த வீடியோவை பார்த்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பூசம் அனுசம் உத்தரட்டாதி நட்சத்திரம் சாதகதாரையாக வரும், தனதாரையாக வரும். பூசம் நட்சத்திரத்துக்கு ஆயில்யம், கேட்டை ரேவதி நட்சத்திரம் இங்க தனதாரைகளாக வரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மகம், மூலம், அஸ்வினி நட்சத்திரம் இங்க சாதகமான ஒரு தாரா பலத்துல வரும். இந்த நட்சத்திரத்தை தேர்ந்தெடுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில ஒரு நல்ல தனவரவை நீங்க ஈட்டுவீங்க. நன்றி, நம சிவாயம்.